Kumbakonam அருகே திருமங்கலக்குடியில் ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் சுவாமி ஆலயத்தில் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருமங்கலக்குடி ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் சுவாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை முதல் கால யாக பூஜை, வேத பாராயணம், அனுகை ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று மூன்றாம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ண ஹதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும், அதனை அடுத்து விமான கலசங்களும் பட்டாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் செல்வகுமார் மற்றும் ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.